இதுதான் புதுவிதமான உருட்டா இருக்கு. உங்க உருட்டுல அரேபிய தேசமே அரண்டு போகுமேடா. அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து லிட்டில் பிரின்ஸ்லாம் என்ன செய்யுங்க, லிட்டில் பிரின்ஸு கஷ்டப்பட்டு பட்டு புடவை வாங்கிட்டு வந்தேன், கஷ்டப்பட்டு சாமுத்திரிக்காவை வாங்கினேன், பாலிஸ்டர் பர்தா போட்டு மறைக்கிறீங்களே, இந்த சுதந்திரம் வேணும் அப்படின்னு ஏதாவது எவனா சீன் வைக்கிறாங்களா? பிரியாணி வந்து நல்லா இருக்கணும், நல்லா செய்யணும்னா என்ன சொல்லுவோம் நம்ம? பட்டகிராம் போடு, சிக்கனை அதிகமாக போடு, சிக்கனை இந்த பதத்தில் வேக வை, நமாஸ் பண்ணணுமா நமாஸ். ஏன் வந்து படத்துலையாவது பன்னிக்கு பன்னி ஸ்டால் அப்படின்னு போட்டு ஒரு இஸ்லாமியர்கள் தொப்பி ஓட்ட மாதிரி ஒரு சீன் வைக்க முடியுமாடா உங்களால்? ஒரு இஸ்லாமிய சகோதரி பர்தாவெல்லாம் வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு பர்தா வேணாம் நான் சுதந்திரமா வாழ்றேன், ஐயரே சாப்பிட்றியா, ஐயரே ஆட்டையா போடுறியா, ஐயரே லவ் பண்ணுறியா, ஐயரே காதல காதல் பண்ணுறியா, ஐயரே குடிக்கிறியா, இந்த மாதிரி தேங்க சொல்லி ஐயரே சரியா நீயும் தப்பு பண்ணு, நீயும் இது பண்ணு அப்படின்னு ஒரு ப்ரொமோட் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சில்ட்ரன் ஐயே இந்த மாதிரி செய்கிறாருங்க. அதுக்காகவே ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அன்னபூர்ணிங்கிற படம். நயன்தாராலாம் லேடி சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஆள், நல்லா நடிப்பாங்க. ஒரு இது ஓப்பனிங்கு அவங்களுக்குன்னு ஒரு தரம் இருக்குது, ஓப்பனிங் இருக்குது. இப்படி இருக்கப்போ இந்த மாதிரி மொக்க படத்தில் ஏன் நடிக்கணும்? அதுவும் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை உண்டு வைக்கிற மாதிரி உண்டு பண்ணுற மாதிரி முஸ்லீமாக எப்படி மாற்றலாம் பிள்ளைகளை, ஐயர் வீட்டு பிள்ளைகளை அடுத்த ஜாதி வீட்டு பிள்ளைகளை முஸ்லீமாக எப்படி மாற்றலாங்கிறக்காகவே படம் எடுத்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக படம் ஃபுல்லாக வன்மந்தே, வேறு எதுவும் இல்லை. திரைக்கதை எதை எடுத்தாலும் வன்மம். இந்த ஜெய்யுதே இதில் கதாநாயகன் ஜெய்யை வந்து ஏற்கனவே இஸ்லாமியராக மாறிட்டாரு அப்படின்னு எல்லாரும் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காப்புல, ஃபுல்லாக வன்மத்தோடு நடிச்சிருக்காப்புல. இப்போ இங்கே படத்தில் ஒரு சீனை கேளுங்க. படத்தோட கதை என்னன்னாங்க, நயன்தாரா வந்து சமையல் கலை மேலே ரொம்ப இதாக இருக்காங்க. வந்து நான் சமையல் பண்ணணும், நான் உலக உலகத்துலேயே மிகப்பெரிய சமையல் கலை நிபுணர் ஆகணும் அப்படிங்கிறத அந்த படத்தோட கதை. அதுக்கு வந்து என்ன செய்யணும், சமையல் சமையல் போட்டியில் இது பண்ணால் ஜெயிக்கணும், அப்படி தானே இது பண்ணணும், அப்படி தானே படம் எடுக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவன் படம் வந்து என்ன இது பண்ணிருக்கேன், ஏன்னா எடுத்தோடனே வந்து அவங்க அப்பனை காட்டுறாரு. அவங்க அப்பா யாருன்னா ஸ்ரீரங்கத்தில் வந்து கைங்கரியம் பண்ணுறவரான். அந்த ஸ்ரீரங்கம் மடப்பள்ளியில் வேலை செய்கிறவங்க, ஸ்ரீரங்கம் பிரசாதம் தயாரிக்கிற இடத்துல தலைமை இதாக இருக்காப்புல. அவங்க வந்து உப்பு போட மாட்டாங்க, பூண்டு போட மாட்டாங்க. அந்த வைணவ கோயில் இங்கே வந்து ஸ்ரீரங்கத்துலலாம் உப்பு பூண்டு கூட பயன்படுத்த மாட்டாங்க, ருசி பார்க்க மாட்டாங்க. அதை கடவுளுக்கே வந்து கடவுளே செய்கிற மாதிரி தாங்க சமைப்பான். ஆச்சாரத்தோடு வாழ்வாங்க. வந்து அதை வந்து அப்படியே உடைக்கிறான். ஐயர் வீட்டு பிள்ளைய வந்து இதே ஐயர் தான் இப்படி இருப்பியான், அவன் பிள்ளைய வந்து தற்குறித்தனமாக தெரியும், தடுதலையாக தெரியும், அடுத்த வீட்டை வீட்டுதையும் போகும் அப்படிங்கிற மாதிரி படம் எடுத்து வச்சிருக்கியான். அதில் வந்து அவர் ஆச்சாரத்தோடு வாழ்கிறாங்களாம். இதில் நயன்தாராவுக்கு வந்து இதாகிடுச்சு, இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. இம்ப்ரெஸ் பண்ணுறதாரு ஒரு முஸ்லீமு, அவர் பர்கான், அவர் பேர் ஜெய்யி, ஜெய்யி கேரக்டரு. இவரை வந்து உன் குடும்பத்தை விட்டு வா, வீட்டை விட்டு வா, உனக்கு பிடிச்சதை செய்யி, இது ஒன்று அப்படின்னு சொல்லி எந்த இப்போ நீங்கள் கவனிச்சு பாருங்கள், இந்த மோட்டிவேட் பீஸாக அந்த படத்தை ஃபுல்லாக கொடுப்பியா. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறேன், இந்த ப இந்த படம் எடுக்கிற நொட்டையெல்லாம் நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை பார்க்குற மாட்டுக்கறி கடை வச்சிருக்காரு, ஆட்டுக்கறி கடை வச்சிருக்காரு, கோழிக்கறி கடை வச்சிருக்காரு, எங்கேயாவது பன்னிக்கறி கடை வச்சிருக்காரா? ஆ ஏன் வந்து படத்துலையாவது பன்னிக்கு பன்னி ஸ்டால் அப்படின்னு போட்டு ஒரு இஸ்லாமியர்கள் தொப்பி ஓட்ட மாதிரி ஒரு சீன் வைக்க முடியுமாடா உங்களால்? ஆ அப்படி சீன் வைப்பியா நீ? ஒரு இஸ்லாமிய சகோதரி பர்தாவெல்லாம் வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு பர்தா வேணாம் நான் சுதந்திரமா வாழ்றேன் அப்படி சீன் வைக்க முடியுமாடா உங்களால்?
இதே ஒரு நயன்தாரா கேரக்டர் ஒரு முஸ்லீம் கேரக்டராக போட்டு அதில் சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஐஎச்சி வந்து சிக்கன் சாப்பிட்ற மாதிரி காட்டுற நீ என்ன செஞ்சுருக்கோன்னா பன்னிக்கறியை வெட்டி இது பண்ணணும், பன்னிக்கறியை சாப்பிட்ற மாதிரி காமிச்சிருந்தா நீங்கள் யோக்கியண்டா, நீங்கள் நடுநிலைவாதிடா. அப்புறம் ஆனால் நீங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, நொட்ட மாட்டாங்க, அதை டச்சே பண்ண மாட்டேன். ஜாதியில் கூட வந்து இழுவுன்னுவியான். எந்த ஜாதி அடித்தா இது பண்ண மாட்டாங்க, எந்த ஜாதி திருப்பி அடிப்பாங்க, எவன் பொத்திட்டு போவேன் நம்ம கூட சேர்ந்தும் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு பிளான் பண்ணி ஒவ்வொரு ஜாதிக்கும் இவங்க அடியாள் மாதிரி ஒரு அல்லக்கை வச்சுருக்காங்க, ஒவ்வொரு மதத்துக்கும் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆளுதான் இப்போ வந்து ஜெய் மாதிரி இந்த இஸ்லாமியர் வந்து எங்கிட்ட முதல் போட்டு கள்ளப்பணத்தில் இது பண்ணி ஒரு டேரக்டரை பிடிச்சி இந்த படத்தை எடுக்க வச்சுருக்காங்க. அதுக்கு நயன்தாராவை படக்காயாக பயன்படுத்திருக்காங்க. ஒவ்வொரு சீனுங்க ஒவ்வொரு சீனும் வன்மா. பிரியாணி வந்து நல்லா இருக்கணும், நல்லா செய்யணும்னா என்ன சொல்லுவோம் நம்ம? பட்டகிராம் போடு, சிக்கனை அதிகமாக போடு, சிக்கனை இந்த பதத்தில் வேக வை, இல்லைன்னா வந்து இப்போ தம்மு போடு, மேலே கறிக்கட்டையை போடு அப்படிலாம் சொல்கிற விட்டு போட்டு நமாஸ் பண்ணணுமா? நமாஸ் நமாஸ் பண்ணால் பிரியாணி நல்லா இருக்குமா? இதான்டா புதுவிதமான உருட்டாக இருக்குது. உங்கள் உருட்டுல அரேபிய தேசமே அரண்டு போகுமேடா, இப்படி முரட்டு உருட்டை உருட்டுறீங்க. இப்படின்னா என்ன செய்வாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து லிட்டில் பிரின்ஸ்லாம் என்ன செய்யுங்க, லிட்டில் பிரின்ஸு பிரியாணி உட்காமக்க இந்த படத்தில் வரு நயன்தாரா வந்து தொழுகை பண்ணிட்டேன் பிரியாணி செஞ்சா நம்மளும் தொழுகை பண்ணுவோன்னு வீட்டில் ஆரம்பிப்பாங்களா ஆரம்பிக்க மாட்டாங்களா? அதுக்கு நீ ப்ரொமோட் பண்ணுறியா இல்லையா? சின்ன பிள்ளைய பார்த்தா என்ன நினைக்கிங்க? இதே மாதிரி நீ முஸ்லீம் கேரக்டரை பன்னிக்கறி எப்படி இது பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு கோயிலில் பன்னி பலியிடுற கோயில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இப்படித்தான் பலியிட்டு இப்படித்தான் சா சமைக்கிறாங்க. நீ காட்டுனா ஆம்பளை மாதிரி நீங்கள் காட்டுங்கடா வாப்பா. அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க, பொத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த இதெல்லாம் தலையிடவே மாட்டாங்க. ஒவ்வொரு சீனும் வன்மங்க. அவர் வந்து ஐயர் பாட்டியாக காட்டுறாங்க. அந்த பாட்டி என்ன செய்யுது, வந்து கல்யாணம் க கல்யாணத்தன்னைக்கு எங்கள் அப்பையன் வந்து சொல்கிற கேட்டு இப்படியே கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன் நயன்தாராவை. கல்யாணம் காலைல கல்யாணம்னா இவன் நைட்டு வந்து ஓடி போகுது, ஜெய்ய கூட நான் சமையல்காரியாத்தே ஆவேன் அப்படின்ட்டு ஓடி போகுது. ஆ ஓடி போகிறது ஓகே. அதுக்கு அவங்க பாட்டி தான் அனுப்பி வைக்கிது. அவங்க பாட்டி சொல்கிற டைலாக்குங்க, நான் இந்த பிராமண குடும்பத்தில் பிறந்துட்டேன், நான் பரதநாட்டியம் ஆடலாம்னு நினச்சேன், எனக்கு இது வழங்காத இந்த புருஷனை கட்டி வச்சு என் வாழ்க்கையை வந்து என் ஆசையெல்லாம் இது பண்ணிட்டாங்க, அதனால் என்னோட சாதிக்க முடியல, நீயாவது ஒரு சாதி சாதனை ஒன்று அப்படின்னு கல்யாணத்தை என் கல்யாணத்தை பண்ணிவிட்டு அதை நொட்ட வேண்டியானே. ஆ என்னங்க உங்கள் அப்பனை கன்வின்ஸ் பண்ணுறது புருஷனை கன்வின்ஸ் பண்ணுறது ஈஸி தானே. ஆ இதை இப்படி சீனில் அப்படி இருக்குன்னா இவன் இந்த குடும்பத்தை விட்டு கூட்டு போனோம், உன் குடும்பத்தில் உன் பாரம்பரியம் பண்பாடுபடி வாழ்ந்தேன்னா நீ நாசமாக போவ, உன்னால் சாதிக்கவே முடியாது. இதை யார் சொல்கிறா? ஜெய்யுங்கிற இஸ்லாமிய கேரக்டர். நீங்கள் தான்டா முடக்கி வைக்கிறீங்க. ஆ பெண்களுக்கு வந்து க கலர் கலராக சேலை எடுத்துகிட்டு வந்தாலும் கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு மறைக்கிறீங்க. அதை எவனாவது காட்டுங்க. நான் கஷ்டப்பட்டு பட்டு புடவை வாங்கிட்டு வந்தேன், கஷ்டப்பட்டு வந்து பாலிஸ்டர் புடவை வாங்கிட்டு வந்தேன், கஷ்டப்பட்டு சாமுத்திரிகாவை வாங்கினேன், ஆனால் என்னை பர்தா போட்டு வந்து பாலிஸ்டர் பர்தா போட்டு மறைக்கிறீங்களே, இந்த சுதந்திரம் வேணும் அப்படின்னு ஏதாவது எவனா சீன் வைக்கிறாங்களா?
நம்மளே யோசிக்கிறோம், நம்மளை நம்மளை எப்படி இவெல்லாம் இது பண்ணுறாங்க. ஐயரை அழிச்சிட்டோம்னா கோயிலில் பூஜை பூஜை நடக்காது, இது பண்ணாது, எங்கிட்டா தருக்கு தனமாக கோயிலெலாம் அழிக்கணும், மதம் மாற்றணும், இதே அவங்களுக்கு நோக்கம். அதுக்காகவே ஒரு படம் எடுத்து வச்சிருக்கியான். இது இப்படி வந்து கடைசியில் வந்து ஒரு லவ் பண்ணுவார். ஆனால் இந்த மாதிரி தொழிலே முக்கியம், நம்ம சாதனதே முக்கியம்னா அவனை லவ் பண்ணாது. அப்படியே கல்யாணத்தை மட்டும் இது பண்ணிட்டாங்க. லவ் பண்ணி லவ் ஜிகாத்தில் சொல்லிடுவாங்க. ஜெய்யவே படத்தில் முஸ்லீம் கேரக்டரவே லவ் பண்ணுற மாதிரி காய்ச்சி கல்யாணம் முடிச்ச மாதிரி தான் அது இது பண்ணிடுவாங்க. அதை அந்த சீனை மட்டும் கட் பண்ணிட்டாங்க. அதை வந்து ஏதாவது இதில் இது பண்ணாங்களா தணிக்கையில் எதுவும் அதை கட் பண்ணி விட்டாங்கன்னு தெரியல, அந்த சீன் இல்லாமல். ஆனால் மொத்தம் மொக்க படம்ங்க. ஒரு நல்ல வேளை படம் ஓடலை, இல்லைன்னா பெரிய கலவரத்தை கூட தூண்டி இருந்தாலும் தூண்டியிருக்கோம். அவ்வளோ வக்கரத்தோட இது பண்ணிட்டு எடுத்திருக்காங்க. இல்லை ஐயர் ஊரம் சொல்லுவாங்க, இந்த அம்மா வந்து nayanthara வந்து சிக்க இது சமைக்க போயிடுது, நான்வெஜ் இது பண்ணுது, இப்படிலாம் செய்கிறப்ப இப்போ நம்ம பிராமண குடும்பத்தில் பிறந்துட்டு அது அக்ரஹாரத்தில் வாழ்ந்துட்டு மடப்பள்ளியில் இது பண்ணுற மாதிரி மடப்பள்ளியில் வேலை செய்கிறாரு அவங்க அப்பா, மகன் வந்து இப்படி அசைவம் சாப்பிடுது அப்படிலான்னு கூவுனவங்க கடைசியில் வந்து இந்த மாதிரி சாதனையை பிடிச்சி வந்தோடனே அதெல்லாம் தப்பு இல்லை. நானும் இதெல்லாம் வந்து நான் எப்போவே தெரியும் நக்கல் பண்ணுறேன், ஐயரை வந்து நக்கல் பண்ணுறேன், ஐயர் எப்படி வேணால் மாறுவியான் இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அப்படி வர சீன் வைக்கிறியா? என்னங்கடா உங்களுக்கு வன்மா? திருப்பி அடிக்கலைன்னா கேள்வி கேட்கலைன்னா இப்படி தேங்க பேசுவியா, இதை தேங்க செய்வியா? இதே மற்ற ஜாதியை பேசுவானாவன், மற்ற ஜாதியை வந்து இது பண்ணிட்டு இந்த இந்த ஜாதி இப்படி செய்யுது அந்த ஜாதி அப்படி செய்யுது எவனா குறிப்பிட்டவங்களால் வந்து சொல்ல முடியுமா? ஒருத்தனுக்கும் சொல்ல முடியாது, நரம்பு இல்லாது. ஆனால் நம்மளை போட்டு இது பண்ணுவியான். அடுத்து வந்து மா மதமாக சொன்னா தாண்டா அவங்க வந்து பொத்திட்டு இருப்பாங்க. நம்ம இவங்க என்ன அடிப்படை என்ன, இவங்க வழிபாட்டு முறை என்ன, இவங்க தமிழர் பண்பாடு என்ன, இதைத்தே அடிச்சு நொறுக்குவாங்க. குடும்ப உறவுகளை இது பண்ணணும், உடைக்கணும். அப்போனா ஆத்தால வில்லனா வில்லனா காட்டணும். வந்து இப்போ உனக்கு மோட்டிவேட் பண்ணுறவன் அடுத்த மாதத்துக்காரனே மோட்டிவேட் பண்ணுவியான், சொந்த மாதத்துக்காரன் பூரா உன்னை இது பண்ணுவியான், சொந்தக்காரன் பூரா நான் கட்டவங்க வந்து வேறு மாதத்துக்காரங்க உதவி பண்ணுவியான், வேறு மா மாதத்துக்காரன் இது பண்ணுவியான். அப்படியே காட்டி காட்டி ஒரு மைண்ட் செட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ணி நம்மளை இல்சா பயலாக்குறாங்க. நம்மளை வந்து கை தட்டிட்டு நொட்டிட்டு போகிறான். காசை கொடுத்து நமக்கு செய்வனை வச்சுக்கிறான். தமிழை போற்றி.